ஐயா தாயி காரியத்துக்கு மொண்டிக்கட்டை நீக்கியாச்சாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். இனி கல்யாண காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறனப்பா. உத்தரவு போட்டலாம். அரமனைக்கார அமைகிறானாயா, அரமனை அமைச்சு அலங்காரம் பண்ணி பட்டிக்குள்ளார கொட்டு முளைச்சத்தை கொட்டி போடலாம் தகுதி மண்ணில். புரிஞ்சுதா தாயி? நான் சொன்ன கடுவுக்குள்ள முடிவு கட்டுறேனாயா. இந்த மாசத்துல எதிர்பார் பத்திரமா வச்சுக்கோ. போதாய் வர ஒன்னா அந்த ஆங்கார கருப்பனை அண்டி வந்து நின்று இன்னைக்கு தொழில் முறைக்கு உத்தரவு கேட்டு நிக்குதாயா. ஜவுளி தொழில் நல்லபடியா நடக்கணும். அது போக சொத்துன்னு வாங்கணும்னு ஆசைப்படுறையா, வாங்கிடலாமாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். ஆனா கொஞ்சம் பொறுமையா இரு. நான் உனக்கு முதலே சொன்னேனே, கொஞ்சம் பொறுமையா நில்லுன்னு சொன்னேனாயா. ஒன்னும் அவசரப்பட வேண்டாம். கூடீஸ்வரர் தேடி வர முடிச்சு போடலாம். புரிஞ்சுதா? உனக்கு தொழிலை பெருக்கிற, செல்வாக்கு பெருக்கிற, உஷாரா புடிச்சுக்கோ. போதாயா
போங்க, டக்கு டக்கு பதில் சொல்லுங்கம்மா.
தாயே? அங்கார கற்பனை அண்டி வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியா? இன்னைக்கு ஒரு சா நேர்னா ஒரு முழம் இருக்குதா? இல்லத்துக்குள்ளார தொழில் முறையும் சின்ன பின்னப்பட்டு போச்சு, இல்லத்துக்குள்ள வருமானமும் சின்ன பின்னப்பட்டு போச்சு, இன்னைக்கு தங்கமும் தடைப்பட்டு போச்சு. மரபுள்ள சொல்றது புரியுதா? இன்னைக்கு அந்த தடையை நீக்கி கொடுத்து நல்லபடியா பாதுகாத்து என் கையில ஒப்படைன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியாயா? ஒண்ணு கலங்க வேண்டாம். நான் இருக்கிற தகுதிமா நெல்லு சாதிச்சு தர வேண்டியது எம்பொறுப்பு. புரிஞ்சுதா? அது போக நீ தொழில் முறைக்கும் சரி, இல்லம் சரி, இல்லத்துல நீ திங்கிறது சோறு இல்லையாயா, விஷத்தை முழுங்கி வேடிக்கை பாக்குறதா உண்டா இல்லையா? எல்லாம் கருக்கு உருக்குன்னு பயம். ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்கி இன்னும் எத்தனையோ இருக்குன்னு சொல்லலாம், வெளியே சொல்ல வேண்டாமாயா. நான் இருக்கிற தாயும் தகப்பனுமா நான் வரப்போம். தகுதிமான கூட வந்துன்ற பட்டியல மொண்டிக்கட்டை போட்டுட்டாங்க ஐயா. மொண்டிக்கட்டை நீக்கி போடலாம். படிக்கு படி நடைக்கு நட மீட்டு கொடுக்கறனாயா. 3 வாரம் 3 அமாவாசை வந்து நின்று போகணும். கலங்காத, அதுக்கு விட கொடுக்க வேண்டியது 80 ரூபாயா. வர்ற வாரம் பூச சாமாத்திரம் 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட வந்து நின்று போ. ஏற்றுக்கூடு ஐயா. பொட்டி மகனே, ஒண்ணு கலங்க வேண்டாம். என்னை நம்பித்தானே வந்து நிக்கிற, விட கொடுத்தரலாம் ஐயா. புரிஞ்சுதா? இந்த மதியம் முடியிட்டு அம்மாவாசைக்குள்ள வாத்தி வரம் கொடுத்து வாந்தேடி கொடுத்தத சத்தியமா போ, முயற்சி மட்டும் பண்ணு. அடியா தொழில் முறைக்கு கொஞ்சம் ஏனாதானா நிக்குது. அடியானுக்கு தொழில் முறை அமையோனு. இன்னைக்கு வேற என்ன வேணும்?
இடமனு வைக்கணுங்கப்பா.
அதை கை மாத்தி கொடுக்கணும். அப்போ மாத்தி கொடுத்தா அந்த சிக்கலுக்கு விட போட்டுடலாம். மாத்திடலாமப்பா, ஒண்ணு கலங்க வேண்டாம். நான் இருக்கிற தகுதிமா நெல்லு. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து மாற்றத்தை கொடுக்கணும்ப்பா. விலையை சொல்லு, முடிச்சு கொடுத்துறேன். இந்த மாசம் முடிவுக்குள்ள முத்துப்புள்ளி வச்சு போதுமா? அதே மாதிரி 3 காரியா 3 காரியத்தை முடிச்சு கொடு.
அடியா தாயி அங்கார கருப்பன் அண்டி வந்து நின்னு இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா? உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். நீ முறை செலுத்தி நீங்க முறை செலுத்தி வாங்கி போகுது. இன்னையில இருந்து இந்த நிமிஷம் இருந்து உன் ரேட்டு போட வந்துடுறேனப்பா. துணிஞ்சு போ, கூடவே வந்து நிக்கிற. ஒரு பணத்துக்கு 9 பணம் அள்ளிக்கு படி வந்துடலாமாயா? மூண்டி கேட்டு நீக்கி விட்டுறேன். வா, தொழில் முறைக்கெல்லாம் வச்சுக்கோ. வா தாயி, இல்ல போக்குவரத்து எல்லாத்துக்கும் வச்சுக்கோ. நல்லா புடி தாயி. தண்ணி வாங்கும் போது தினம் கொஞ்சம் முகம் பூசி வாராய. லட்சுமி கொண்டு பட்டியல் நிறுத்துறோம். அடியா தாயி, தீராத குறையோட பத்தி பட்டு நிக்கிறிய இல்லையா தாயி? நீ பேர் வழங்க மாட்டேங்குது, பேர் வாங்கி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. போகாத தேவாதியில போகாத மருத்துவம் இல்ல. இன்னைக்கு எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு. இன்னைக்கு பேர் வாங்கி கொடுக்கணும். தொழில் முறை எத்தனை இன்னைக்கு சின்ன பண்ணப்பட்டு நிக்குது. உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா. இதுக்கு விட கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். நானுக்கு தாய் தகப்பனுமா தாயி தகிரி மாநில இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில மனசு நிறைய கை நிறைய கொடுத்துருந்தாயா. இது சத்தியமா புரிஞ்சுதா? என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணெய். பெண் தெய்வத்தை கும்பிடுறது விட்டுட்டியா?
போயிடுச்சா?
ஒரு பெண் தெய்வத்தை கையேந்திட்டு நின்னியாயா?
ஆமாங்க சாமி.
விட்டுட்டியா? நிக்கிறா பாரு, கையேந்த சொல்ல அவளை அப்படின்னு போய் முதல் வேலையை அவளுக்கு ஒரு விளக்கு கற்பூரம் பத்த வச்சு கும்பிட்டு போட்டு என்ன போய் முதல் அவளை கையேந்திட்டு வந்து மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
சரி சரி
அந்த தெய்வத்தை விடாதியா, உனக்கு பாதுகாப்பா தான் நிக்கிறத வழியே பங்கப்பட்டு நிக்கல.
சரிங்க
புரிஞ்சுதா? அது எந்த காலத்துக்கும் விட்டுறாது.
சரி
புரிஞ்சுதா? எங்க தட்டிட்டா பாரு, நான் பாத்துக்கிறேனாயா. உங்க குறை எத்தனை இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாத முழிச்சிட்டு நிக்கிறியப்பா. உண்டா இல்லையா? நாலாபத்துல இன்னைக்கு ஈட்டி போட்டு சுருக்கு போட்டு பாக்குறாங்க. அத்தனைக்கும் விட கொடுத்துன்ற வட்டியை அள்ளி படியாந்து உனக்கு நான் அம்பாரம் போட்டு கொடுத்துறேனப்பா. முதல் தலைச்சமை இறக்கம் தாயி, அதுக்கப்புறம் ஒரு பாதை காமிக்கிறேன். 10 பணம் மிச்சம் பண்ணி கொடுத்து குறையும் நீக்கி கொடுத்தாரு. போதுமா? என் வட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வந்து நிற்கும் தாயி. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்பட்டி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறத்தில்
சரிங்க சாமி.
9 மஞ்ச கொம்பு தாய் மஞ்ச துணியில கட்டி என் வட்டியில கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போதாயி.
சரிங்க சாமி.
ஒரு பூ ஏற முடிச்சிட்டியாயா? என் பட்டியல வந்து நின்றுட்ட. சேதாரம் நடக்க வேண்டிய நேரம். புரியுதா புரியலையா?
சரிங்க சாமி.
சேதாரம் நடக்க வேண்டிய நேரம். இன்னைக்கு ஒரு பூ ஏற முடிஞ்ச என் பட்டியல் வந்து நின்னுட்ட. கலங்க வேண்டாம், சேதாரத்துக்கு விட கொடுத்துட்றேன். போட்டி கொடுத்து கொண்டாடி வந்தாங்க. போதுமா? இந்தா தொழிலுக்கு வச்சுக்கோ. போ, வரப்போ.
ஆமா பாப்பா.
தாயே அங்கார கருப்பனை அண்டி வந்து இன்னைக்கு பொறுப்பு ஒப்படைச்சிட்ட. நானுக்கு தகுதி மாறாயா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை செலுத்தி வாங்கிட்டு போறேன். இன்னையில இருந்து உனக்கு மாற்றத்தை கொடுத்துருந்தாயி. சொன்ன கடுவுக்குள்ள உத்து போட்டு கொடுத்தாரு. வாங்க. இந்தா இரு இரு. தண்ணி வாங்கும்போது தினம் கொஞ்சம் முகம் பூசி தண்ணி வராயா, கைப்பற்றி போடலாம்.
வா வா
ம் தாயே ஒட்டி மகளா, நான் எப்படி இந்த கத்தி மொனமால் நின்று அக்னி கையில இருந்து நிக்கணும், அதே மாதிரிக்கு அக்னியா குமுறி ஆறா பெரிய வந்து நிக்கிறியா? காரியம் தடுமாறிட்டே போதா? காரியம் தடுமான காரியத்தை நீ தடையில்லாத முடிச்சு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அது போக இன்னைக்கு கொஞ்சம் மனசுக்குள்ள அழுத்து புலம்பி ஆறா பெரிய நிக்கிறியே. உண்டுன்னா உண்டுன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு.
பேசுங்க, சத்தமா பேசுங்க.
மொத்தத்துல இன்னைக்கு பட்டி படுகளம் சாஞ்சு நிக்கிறாயா? தொழில் முறையிலும் சரி, இல்லத்திலும் சரி, கண்ணுகளும் சரி, தெசி விட்டு தெச மாதிரி நிக்கிறாயா? இதை மீட்டு கொடு மரபொருளா சொல்லிட்டு இருக்கிறேன். மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். கவலைப்படாத தாயி, என்னை நம்பி வந்துட்டீங்களா? நீ நினைச்சபடி சாட்சி கொடுத்தாரு. போதுமா? என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வரணுமே, வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்ல நேரம் முறை செலுத்தி முறை தெளுப்பு முறைய உன் ரேட்டு கூட வந்துடுறேன் நாயா.
வாடி வாடி வாங்க.
போதுமா?
தள்ளி நின்னு வாங்க.
கிட்ட வராத
தள்ளி நின்னு வாங்க.
பாட்டி பேச
வாங்க, இப்படி வாங்க.
தாயி. ஆங்கார கருப்பு நான் இருக்கிற தகுதிமான நில்லு, கவலைப்படாத ஐயா. உனக்கு நோவும் இல்லை நொடியும் இல்லை. இது வேற காரணம் தாயி. இந்த காரணத்தினால்தான் பொண்ணா உடம்பு இன்னைக்கு இடத்துல வந்து நிக்கிறாயா. பயப்பட வேண்டாம், இன்னைக்கே எடுக்கிறனாயா. எடுத்து பொண்ணால நல்லது பண்ணி கொடுத்து பேர் வாங்கி கொடுத்துடலாம். கும்பிட்ட தேவாதி பேசுமாயா. போ வர ஒண்ணு தலைதேச தெரிவார்
வா
வாங்க, வாங்க.
அடியா, ஒன்னும் பயப்படாத. இன்னைக்கெல்லாம் கொஞ்சம் தாமசமா நிக்குது. தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி கொஞ்சம் எல்லாம் நோவு நொடியோட இன்னைக்கு தொழில் முறையிலும் இன்னைக்கு சாதகம் பண்ண முடியாம எல்லாம் வெளியே நிக்குது. இதை மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? மதியம் முடிஞ்ச கையோட மறுகளை மாஞ்சு அம்மாவாசைக்குள்ளார அத்தனையுமே முடிச்சு கொடுக்கறனாயா. ஒன்னும் பயப்பட வேண்டாம், போ வர.
பாப்பா வா
ஏய் வர்றா, அடையாளம் காமிச்சுன்னு தெரியலையா?
பேசு வாய் என்னன்னு கேளு பாப்பா.
என்னடா இவன்
என்னன்னு தெரியும்.
உஷாரா இருக்கணும் குடும்பத்துல, புரியலையா? குறிப்பு காமிச்சுக்கிற உஷார்.
பாரு, மாலை வந்து விழுந்துருக்கு பாரு.
சரி போ. அது பாத்தியா கண்ணு பாப்பா வாமா பேசணும். டக்கு டக்குன்னு பையன் பேசுங்க.
தாயே, இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில இருந்து ஏமாந்த பொழப்புக்கு வழி தேடி குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? உண்டா இல்லையா தாயி? இன்னைக்கு பொட்டி மகளை உடைக்க மாட்டேன். இது உனக்கு எனக்கும் தெரிய வேண்டிய விஷயம். இதன் பங்கம் இல்லாத மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னைக்கு சவால் போட்டு வேடிக்கை பார்க்குது. சவாலுக்கு விட கொடுத்து என்னை கைப்பற்றி கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற தகிரிமா நெல்லு எல்லாரும் பங்கம் உன்ற காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறனாயா. 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணுமே. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போதாயி. நீங்க நிக்க மாட்டேன். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். பொறுமையா நெல்லு வந்து முறையை செலுத்தி முறையை திருப்பி வாங்கிட்டு போ. முறைய மாற்றத்தை கொடுத்து கைப்பற்றி கொடுத்தாரு. போதுமா? போ வர பயமில்லாத.
டக்கு டக்குன்னு
இப்படி வாங்க.
தாயி அழுது புலம்பி ஆறா பெருகி இன்னைக்கு என் பட்டியல வந்து நிக்கிறியே. இன்னைக்கு இல்லம் தடுமாறி போச்சாயா, உள்ளமும் தடுமாறி போச்சு. இன்னைக்கு பட்டி அத்தனை படுகளம் சாஞ்சு போச்சு. இன்னைக்கு இல்லத்திலையும் நிம்மதி இல்லை, உள்ளத்திலையும் நிம்மதி இல்லையா. தொட்ட காரியம் தொடங்க மாட்டேங்குது. இன்னைக்கு எல்லாம் படுகளம் சாஞ்சி இன்னைக்கு எல்லாம் அலங்கோலமா நிக்குது. இந்த அலங்கோலத்துக்கு விட கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. பயப்படாத. இன்னைக்கு உன் நாலாம் மரமான தளைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு மொண்டிக்கட்டுல ஓட்டு இன்னைக்கு 2 ஆண்டு காலத்துக்கு மேலாகுதாயா. நீ எத்தனையோ பக்கம் போய் பார்த்தாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு. இதை நல்லது பண்ண முடியாம உன்ற பட்டிக்கு பேர் வாங்க முடியாம இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெரிய வந்து நிக்கிற. உண்டா இல்லையா? பயப்படாத, நான் இருக்கிற தகுதி மாதிரி தாயி எல்லாளவும் பங்கும்பெல்லாம் உன்ற கோட்டைக்கு கூட வந்துடணும். புரிஞ்சுது? அதே மாதிரி கைவிட்டு போனதை கை கொண்டு சேர்த்திருந்தாயா. இது சத்திய வாக்கு. என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கணுமா. வர்ற வாரம் பூச சாமானத்துல 9 கனி ஏற்படி நல்லெண்ணையோடு முறை செலுத்தி முறத்தில் போயிட்டு போ. இன்னைக்கு அதிசயத்தை காமி.
டக்கு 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 பதில் சொல்லுவாங்க.
அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு காரியம் தடைப்பட்டு நிக்குது. காரியம் தடையில்லாத எனக்கு மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. நீயும் எத்தனையோ பக்கம் போய் பார்த்தாச்சு, எத்தனையோ பக்கம் வந்து பார்த்தாச்சு. இன்னைக்கு காரியம் முடியற ஓர தடுமாறி போகுது. உண்டா இல்லையா? நல்ல காரியத்தை முடிச்சு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குது. தொழில் முறைக்கு கூட வந்து நிக்குது. உள்ளத்துலயும் சில குழப்பத்தில் நிக்கிறிய. மொத்தத்துல இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு ஆளா பறந்து அவதூறா நிக்குதப்பா. இதை மீட்டு போடலாம் தகுதிமா நெல்லு. நான் சொல்ற கெடு குறவணுமப்பா. 2 வாரம் 3 அமாவாசை வந்து நின்றுட்டு போ. வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கடி அரைப்படி நல்லவனையோட முறை செலுத்தி முறதலி பாய்ப்போ பாடங்க புடிச்சிட்டு உனக்கு முடிச்சு கொடுத்தாரு. போதுமா?
பேசுமா, டக்கு டக்கு டக்கு.
தாயி நல்லா அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே.
சாமி.
இந்த அக்னி எப்படி குமுறுதோ அதே மாதிரி குமுறி வந்து நிக்கிறியாயா. ஏமாந்த போல பொழைச்சிட்டியே. கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பாலும் சொல்லி இன்னைக்கு ஏமாந்து நீ கைவிட்டு போய் நிக்கிறாயா. நீ கைவிட்டு போனதை கை கொடுத்து சேர்த்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டு நிக்கிறாயா. அது போக இன்னைக்கு எல்லாரும் கொஞ்சம் சூடு போட்டு பாக்குறாங்களா. மறுபோலாம் சொல்றேன், ஒண்ணு பயப்பட வேண்டாம். நான் இருக்கிற தகுதிமான இல்லை. இன்னைக்கு கைவிட்டு போனதை கைப்பற்றி போடலாமாயா. இல்லத்தில் இருக்கிற சிக்கலுக்கு முடிவு கட்டுற சுமைக்கும் விடக தரேன். போதுமா? நான் இருக்கிற தகுதிமான இல்லை. என் பட்டிக்கு 2 வாரம் 3 அமாவாசை வந்து நிக்கோன்னு. வர்ற வாரம் பூசு சாமானத்தோட 9 கனி ஏற்பாடு நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறந்துக்கிட்டு வாங்கிட்டு போ தாயி. இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிற எண்ணி 72 மணி நேரத்துல ஒரு அதிசயத்தை காமிக்கணும். அடியா தாயி ஆங்கார கருப்பங்கோட்டையில வந்து இன்னைக்கு உள்ள அழுது வெளி சிரிச்சு நிக்கிறியாயா. பங்கப்பட்டு போதுமா இல்ல பத்திரமா கை கொண்டு சேர்த்துவியா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னைக்கு சூது நடக்குது. சூதுக்கு விட கொடுத்து உன்ற தங்கத்தை உன் கையிலேயே ஒப்படைக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. ஒண்ணு கலங்க வேண்டாம். கையில ஒப்படைச்ச கையோட நீ காரியத்துக்கு முயற்சி பண்ணணும். புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இது ஏமாந்த பொழப்புக்கு விடுதலை போடலாமாப்பா. நீ நினைக்கிற மாதிரி பங்கப்படாத முடிச்சு கொடுத்தோம். தொழிலுக்கு வச்சு ஓ முடிச்சு கொடுத்துறோம்.
சரிங்க.
பயக்காதியப்பா, அதெல்லாம் எந்த தொந்தரவும் வராது.
சரிங்க.
நீ நினைக்கிற மாதிரி பயந்துட்டு அது அப்படி ஆகி போயிரு இப்படி ஆகி போயிரு நல்லா பயந்துட்டு நிக்காதியப்பா.
சரிங்கப்பா.
இந்த அம்மாவாசைக்குள்ள விட கொடுத்துறேன்.
சரிங்கப்பா. சரி.
உடம்புல உனக்கு எந்த தொந்தரவும் இல்லை, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
இதெல்லாம் வேற காரணம், அதெல்லாம் உடைக்க மாட்டேன், புரிஞ்சுதா?
சரிங்கப்பா. சரிங்கப்பா.
ஓ விளையாடுறேன், புரிஞ்சுக்க மாட்டேங்கிறிய.
சரிங்கப்பா. அப்பா சரிங்கப்பா.
கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஒராசன்னா அதே தாங்க முடியலையா?
ஆமாங்கப்பா.
நெஞ்சு வலிக்குது, அது வலிக்குது அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறானா?
ஆமாங்க. ஆமாங்க.
கொள்ளையே போனாலும் பயக்காத, நான் இருக்கிறேன் போ.
சரிங்கப்பா. சரிங்கப்பா. சரி.
அடியா தாயே, ஆங்கார கருப்பனை அண்டி வந்து நின்னு இன்னைக்கு அழுது புலம்பி ஆறா பெருகி கவலைப்படாதியா. நான் இருக்கிற நீ ஏன் கவலைப்பட்டு நிக்கிற? முயற்சி மட்டும் பண்ணு, முடிவு என்னுடையது, நல்லபடியா முடிச்சு கொடுத்தனாயா, ஒண்ணும் கலங்க வேண்டாம். என்னை வந்து முதல்ல பார்த்து போக வேண்டியதானே, ஒண்ணும் பயப்பட வேண்டாம். பத்திரம் வச்சுக்கப்பா, நல்லது. முகம் பூசி தண்ணி பொன்னாலையும் சரி, பொன்னாலை பெத்த கண்ணு பாதி எடுத்துக்கோ, முகம் பூசி தண்ணி வாக்கோ, நீ முகம் பூசி கொஞ்சம் பார்த்துக்கலாம் தாய்.
வா கண்ணு போ, பேசுங்க அம்மா, பார்த்து பேச சொல்லு பார்த்து.
அடியா ஆங்கார கருப்பனுக்கு நீ முறை செலுத்தி நீ முறை திருப்பி வாங்கிட்டு போற. இன்னையிலிருந்து இந்த நிமிஷம் உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனப்பா, தகுதிமா போ. கூடவே வந்து நின்று உன்ற காரியத்துக்கு முத்துப்புள்ளி வைக்க வேண்டியது. இன்னைக்கு உள்ள ஆளுது வெளியே சிரிச்சிருக்கிறீங்களா, அதுக்கு விட இன்னையிலிருந்து தரம் பிடிச்சிக்கோ. சொன்ன வாரக்கடுக்குள்ள மாற்றம் கொடுத்துறேன், அமாவாசை கடு முடிக்கல முடிச்சு கொடுத்துறேன்.
போங்க போங்க.
அடியா தாயி,
இப்படி வாங்க, தள்ளி வாங்க, இப்படி வாங்கம்மா. எதுக்கு நிக்காதீங்க?
எதுக்கு நிக்காதீங்க.
தொழில் முறையில மாற்றம் வேணும்னு வந்து கேட்டுட்டு நிக்குது, இல்லத்துக்குள்ள தடுமாறிட்டு நிக்குது, என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம இன்னைக்கு தவிச்சு வந்து நிக்குது. ஒண்ணும் பயப்பட வேண்டாமாய்யா, ஒரு பயத்தை போட்டுட்டு மனசுல நினைச்சிட்டு நிக்கிற அந்த பயம் அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதாயா, போ, நான் கூட வந்து நிக்கிறேன், புரிஞ்சுதா? இல்லத்துல எந்த தொந்தரவும் வந்து சேராது. வீடு மாத்திரம் அந்த வீட்டுல சிக்கல் வருமா அப்படின்னு கேட்டுட்டு நிக்கிறியாயா, அதெல்லாம் ஒண்ணும் வராது, கூடவே வந்து நிக்கிற, தைரியமா போ. அதே மாதிரி கூடி சீக்கிரம் உனக்கு தொழில் மாற்றம் வந்துருமுடா, நல்லபடியா பொழைச்சு போ.
வா, இப்படி வாங்க, கண்ணு இப்படி வா, கண்ணு போங்க.
அடியா தாயி, ஆங்கார கருப்பனை அண்டி வந்து பெத்த கண்ணுக்கு உத்தரம் கேட்டு வந்து நிக்கிதாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம், நீ நினைச்சபடியே நல்ல தீர்ப்பு தரனாயா. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இந்த மாற்றத்தை கொடுப்பனாயா. முதல் பேசுறது எப்படி, இப்ப பேசுறது எப்படின்னு பாத்துக்கோ, புரிஞ்சுதா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி வாங்கிட்டு போகுது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு கூட வந்துருவனாயா. இது சத்திய வாக்கு. தொழில் முறைக்கு வச்சுக்கோ, தள்ளி நின்று பிடிக்கணுமாயா, நல்லா கொம்பிட்டு பிடி.
தள்ளி நின்னு
இந்த இதை கொஞ்சம் எல்லாருமே முகம் பூசி கழுவிக்கணும். அதை கரைச்சிட்டேன்னா எல்லாருமே நெத்தி வச்சு இதுதான் பாரு. போவாங்க.
தாயே அடியா ஆங்கார கருப்பன் கோட்டையில வந்து இன்னைக்கு தெம்பு வந்துச்சா? நான் இருக்கிற தகரிமா இல்ல, சில மாற்றத்தை தான் கொடுத்துருக்கிற. மறுகலம் பாய் வேண்டியது வந்துச்சாயா? இந்த அம்மாவாசைக்குள்ளாரியா விட எப்படி தரேன்னு பாரு. கிட்ட வராத.
தள்ளி வாங்கிக்கோங்க.
இந்த ஒண்ணு செல்வாக்கு வைக்கிற பக்கம், ஒண்ணு தலைதேசி. தாயே அடியா அங்கார கருப்பன் அண்டி வந்து இன்னைக்கு உடம்பு தொந்தரத்துக்கு பொன்னாளுக்கு கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்க சாமி.
ஆனா இது நோவும் இல்ல நொடியும் இல்ல, இது ஒரு சேட்டை ஒண்ணு அண்டி நிக்குது.
ஆமாங்க சாமி. சரிங்க சாமி.
இந்த எடுத்து என்ன பாதகொல்ல போட்டு அமுத்தி நீ தீர்த்து கொடுத்தறனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
சரி சாமி.
நீ எத்தனையோ பக்கம் போயாச்சு, எத்தனையோ பக்கம் வந்தாச்சு. இன்னைக்கு நல்லது பண்ண முடியாம இங்க வா, நல்லது பண்ண முடியாம இன்னைக்கு நல்லது பண்ணி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாங்க சாமி. அப்படிதாங்க சாமி.
போ வர, ஒன்னும் பயப்பட வேண்டாமாப்பா.
சரி சாமி.
எடுத்து என்ற பாதகல்ல போட்டு அமுத்திக்கிறேன். ஒன்னால தங்க விக்கிற மாட்டேன் அலங்கரிச்சு குத்துறேன். தீர்க்காயுசு குத்துற போட்டு கொடுத்துறேன்.
சரிங்க சாமி.
போதுமா? போ வரம்போ.
தள்ளி வாங்க சார், தள்ளி வாங்க.
அடியா ஆங்கார கருப்பனை அண்டி வந்து நின்று இன்னைக்கு உத்தரவு போட்டு குடும்பம் வந்து கேட்டுட்டு நிக்குதே. இன்னைக்கு உள்ள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியப்பா. உண்டா இல்லையா? நீ காரியமும் கை கூட மாட்டேங்குது, காரியம் பின்னம்பட்டு போச்சு.
பேசுப்பா.
தொழில் முறைக்கு இன்னைக்கு மொத்தத்துல இன்னைக்கு பட்டி அத்தனை படுகளம் சாஞ்சு போச்சப்பா. படுகளத்தை மீட்டு கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? தப்பிக்க முடியுமா முடியாதா அப்படின்னு வந்து அழுது புலம்பி ஆறா பெருகி நிக்கிறப்பா. கவலைப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப நானுக்கு அந்த தகுதி மண்ணில் விட எப்படி தர்றேன்னு பாரு. புரிஞ்சுதா? என் பட்டிக்கு 3 வாரம் 3 அமாவாசை வரணும். முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட 9 கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி மருந்தை பாயிட்டு போ. அதை பத்தி நீ பயப்பட வேண்டாம். உனக்கு சாதகமா வந்துருவேன். முடிச்சு கொடுத்தாரு தொழிலுக்கு வச்சு. இந்தா போ வரேன் போ.